நைனா நைனா நைனா. டேய் தாத்தாங்கடா.
மேல இருக்காங்க.
மாமா
ரங்கா, இங்கடா காணோம்.
இப்ப ரொம்ப பிஸி மாமா. நாங்க எல்லாம் உங்க ஆசீர்வாதம் தான் மாமா.
சௌக்கியமா இருக்கியாடா?
மாமா என்ன மாமா ரொம்ப இழைச்சு போயிருக்கீங்க? வேலை வேலைக்கு சாப்பிடறது இல்லையா?
நல்லா சாப்பிடுறேன்டா. அடிக்கடி உன்னதானே நினைச்சுக்கிறது.
அடிக்கடி தான் நினைச்சுக்கிறீங்களா? எனக்கு சதா உங்க ஞாபகம் தான் மாமா.
யாரு? ரங்க, ரங்கா.
அத்தை நல்லா இருக்கியா?
அடே அப்பா, இந்த வெங்கல குரலை கேட்டு எவ்வளவு நாளாச்சு. ஆமா, லட்சுமி அடிச்சிட்டு வரல?
இல்ல எல்லாம் நான் ரொம்ப பிஸி. Next trip next trip.
Lakshmi சந்தோஷமா இருக்காளா?
ஆ எல்லாம் ரொம்ப நல்லா இருக்கா, நல்லா நல்லா ஜாலியா இருக்கா.
ஆமா, லட்சுமி ஏதாவது
என்ன என்ன காதை கடிக்கிற என்ன ஏதாவது?
அடக்கு இருக்கா? அது இல்லடா, லட்சுமி உங்ககிட்ட புளி மாங்காய் அப்படி ஏதாவது கேக்குதா?
அந்த அளவுக்கு நான் வச்சுக்கிறது இல்ல. மாச சாமான் கரெக்டா வாங்கி போட்டுறது.
ஐயோ ஐயோ,
என்ன பார்வதி, அவங்க வீட்டை விட்டு போய் இன்னும் ஒரு மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள
ஆமாங்க, சொன்னா போல இன்னும் ஒரு மாசம் கூட ஆகல இல்ல. இவங்களை பிரிஞ்சு எவ்வளவோ வருஷமான மாதிரி இருக்கு.
எனக்கு மட்டும் நான் ஒரு மாமாங்கமே ஆன மாதிரி இருக்கு மாமா. எல்லாம் அத்தை உன் கையால சாப்பிட்டு எவ்வளவு நாளாச்சு? ஏதாவது பழைய இருந்தா பிசைஞ்சுக்கிட்டு வா, நான் தின்றேன்.
பழையது என்னடா, பலகாரமே கொண்டது. என் தங்கம் உட்காரு.
ஓகே ஓடியா ஓடியா.
இத இத வந்துட்டு.
மாமா மறந்துட்டேன், இந்த பிளாக் அண்ட் ஒயிட் எல்லாம் இங்கிலீஷ் தான் இப்போ. எல்லாம் எல்லாம் black and white cigarette two ten பிடிங்க, நல்ல ஜோரா.
ரங்கா, என்னடா வேலை பண்ற?
வேலையா? அதெல்லாம் ரொம்ப ரொம்ப சாதாரணமான வேலை தான். இந்த பழுக்க காய்ச்சின இரும்பு இருக்குல்ல, அதை சம்புட்டியால அடிச்சு அப்படி உருண்டை ஆக்கி கொடுக்கணும், அவ்வளவுதான்.
ஆமா, சம்பளம் என்ன?
சம்பளம் இந்த எட்டு மணி நேரம் வேலை செஞ்சா த்ரீ ருபீஸ். அப்புறம் வந்து இந்த ஓவர் டைம் வேலை செஞ்சாக்கா டூ ருபீஸ், ஆக ஃபைவ் ருபீஸ்.
ஆமா, சம்பளம் வாங்கினியா?
ஓ வாங்கிட்டேனே.
லட்சுமிட்ட கொடுத்தியா?
கொடுக்கல,
டேய், அவளுக்கு என்ன வேணும்னு கேட்டியா?
ஒன்னும் கேட்கல.
ஏண்டா அவளை கட்டிக்க புடவை துணி மணி ஏதாவது கவனிச்சா?
அதை பத்தி எல்லாம் உங்களுக்கு என்ன, வாங்கிட்டு வந்தா குடிங்கன்னு குடிக்க வேண்டியது தானே. அதை விட்டு விட்டு கட்டிக்கிறதுக்கு புடவை காலு கை
டேய், என்னடா அது? இந்த கையை காட்டு. சே, அந்த கையை காட்டுற. என்ன கையில கட்டு?
ஒண்ணும் இல்லை. அந்த ஓவர் டைம் வேலை செய்யும் போது நான் தூங்கிட்டேன். அந்த சம்பட்டி அடிக்கிறவன் எல்லாம் சேர்ந்து என் கையை பொழந்துட்டானுங்க. அவ்வளோதான், எல்லாம் சரியா போயிடும்.
ஏண்டா பாடுபட்ட பணத்தை போட்டா அந்த சிகரெட் வாங்கிட்டு வந்த?
வாங்கிட்டு வந்தா என்ன?
வாங்கிட்டு வந்து என்னவா?
ஆ
அந்த அருகட்ட ஜனமே, இந்த கஷ்டப்பட்ட காசு கரியாகி என்ன பார்க்க வேண்டாம் வந்த?
ஓஹோ, இப்படி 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 மூக்க தொடர்றது. ஏண்டா வீட்டுக்கு வந்தேன்னு கேட்கறதுக்கு பதிலா ஏண்டா சிகரெட் வாங்கிட்டு வந்தேன்னு, அவ்வளவுதானே.
டேய், நான் உன்னை சிகரெட் வாங்கிட்டு சொன்னேன்.
தெரியுதா? ஏன் நானா தான் வாங்கிட்டு வந்தேன்.
அறிவு இருக்கா அவனுக்கு?
ஏன் இல்ல, நான் காசு கொடுத்து வாங்கிட்டு வந்தேன்.
அறிவு இருக்கா? அறிவு இருந்தா காசு ரேட் வாங்கியா?
என்ன திருடிக்கிட்டா வந்தேன் போய். நான் கொடுத்த நான் கொடுத்த காசுக்கு அவன் சிகரெட் பாருங்க. இதான் இதான் சத்தம் போட்டு பேசாதீங்க, உடம்புக்கு வந்தோம்னா ஆமா எல்லாம் வர வேண்டாம்னா போறேன். நான் இங்க வந்து தான் பார்க்க முடியுமா? எத்தனை தடவை தெருவுல நடக்கல, ஏதாவது ஒரு மூலையில இருந்து பாத்துக்கிறேன், அவ்வளவுதானே. பரவாயில்ல. நான் என்ன பண்ணீங்க? ரோட்ல வந்து சத்தம் போடுவீங்களா?
ரங்கா,
அதெல்லாம் குறைஞ்சேன். வேண்டாம்.
அப்பா, நம்ம சந்திர பையன் செஞ்சிருக்கிற அயோக்கியத்தனத்தை பாத்தீங்களா?
என்னப்பா
நீங்க எழுதுனாப்புல ஒரு பொய் கடிதம் தயார் பண்ணி வட்டி கடையில மூவாயிரம் வாங்கியிருக்கான். ஆமா, பணம் கொடுத்தவன் கீழே வந்து உங்களை பார்க்கணும் கலாட்டா பண்ணிட்டு இருக்கான். போய் பதில் சொல்லுங்க.
பணத்தை கொடுத்தவங்க நீங்க தானா?
அரே பாப்ரே, எப்ப கொடுத்தாங்கன்னு கூட கேட்பீங்கிற போது இருக்க.
என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதா?
தெரியாதா? எல்லாம் தெரியும் அப்பா. நல்லா வாழ்ந்த மனுஷனாச்சு. என்ன கஷ்டமோன்னு பச்சாத்தப்பட்டு உங்க கையெழுத்து பார்த்த உடனே பணம் அனுப்பல. சொல்லு, அனுப்பல இல்லையா?
போதும், மெதுவா பேசுங்க. என்னதான் என் கையெழுத்தை பார்த்தாலும் ஒரு சிறுவரை நம்பி அவ்வளவு பெரிய தொகையை கொடுக்கலாமா?
மர்கையா மர்கையா, ராம் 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 ராம். அப்போ அந்த லெட்டரே உங்களுக்கு இல்லைன்னு சொல்றியா?
உண்மையும் அதுதான்.
பாவி பாவி, இவ்வளவு போய் சொல்றியே, இவ்வளவு போய் சொல்றியே. என்னையா நீ மனுஷன் தானே, நீ பெரிய மனுஷன் தானே? இதோ ஆக்கர் சார் சொல்றேன், நாளை காலையிலே பைசா எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கல, உன்னை கோர்ட்ல நிக்க வச்சு மானத்தை வாங்கிடுவான். நீ பெரிய மனுஷன் தானே? இதோ ஆக்கர் சார் சொல்றேன், நாளை காலையிலே பைசா எல்லாம் கொண்டு வந்து கொடுக்கல, உன்னை கோர்ட்ல நிக்க வச்சு மானத்தை வாங்கிடுவான்.
இன்னைக்கு போய் இதை கொடுத்தா அன்னைக்கு மாதிரி மறுபடியும் கோச்சுக்கிட்டாருன்னா என்ன பண்றது? அது கோச்சுக்க மாட்டாரு. அது அன்னைக்கு நம்ம மிஸ்டேக் தான். அன்னைக்கு நமக்கு டைம் சரியில்லை, மிஸ்டேக், நம்ம மிஸ்டேக். முதல்ல இதை கொண்டுட்டு போய் இன்னைக்கு கொடுத்து மாமாவை சமாதானப்படுத்தி அன்னைக்கு கோச்சின்னு வந்ததுக்கு மன்னிப்பு கேட்டுட்டு, நம்ம மாமா தான் நல்லா மன்னிச்சிடுவாரு. அவரு கிழிச்ச ராஜாவானாலும் தள்ளிக்கு பிள்ளை தானே. போயிட்டு வந்துடலாம். என்ன
என்னப்பா தியாகு, பத்தாவது நாள் விசேஷத்தை எப்படி நடத்த போறீங்க? நாளை நெருங்கிடுச்சு, பத்திரிகை அடிச்சு அனுப்ப வேண்டியவங்களுக்கெல்லாம் அனுப்ப வேண்டாமா?
பத்திரிகை அடிக்கிறதா? சேச்சே, இந்த பைத்தியக்காரத்தனமெல்லாம் எனக்கு பிடிக்காது. ஏதோ இருந்தாரு இறந்தார், கதை முடிஞ்சு போச்சு. நம்ம ஆடம்பரமா செலவு செய்யறதுனால மட்டும் அவர் மோட்சத்துக்கு போயிடுவாரா என்ன?
போறாரோ போகலையோ செய்ய வேண்டியது நம்ம கடமை. ஊராரெல்லாம் பெருசா எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. நாலு பேர் கேவலமா பேசும்படி வச்சுக்க கூடாது.
அம்மா அம்மா, என்னம்மா அது எல்லாத்தையும் கேட்டுட்டு பேசாம நிக்கிறீங்க? பத்தாம் நாள் காரியத்தை செய்துதான் ஆகணுமா?
அப்பாவுக்கே இந்த மாதிரி அனாவசிய செலவெல்லாம் பிடிக்காது.
அப்படியே செஞ்சா சிம்பிளா செஞ்சா போறாது.
அது கூட எதுக்காக செய்யணும்? இதனால் நீ சொன்ன மாதிரி அவருக்கு சொர்க்க பதவியா கிடைக்க போகுது. இறந்தவங்க மேல நமக்கு இருக்கிற அன்பையும் பாசத்தையும் காட்டத்தான் இந்த விசேஷத்தை செய்யணும்னு சொல்லுவாங்க. அது செய்யணுமான ஒரு கேள்வியை கேட்டு செய்யறதை விட செய்யாம இருக்கிறது எவ்வளவோ மேலு. தான் இவ்வளவு பிள்ளைகளை பெற்றிருந்தோம் தனக்கு கர்மம் செய்ய ஒரு பிள்ளைக்கு கூட மனசு இல்லையேன்னு அவர் ஆத்மா வேதனைப்படும். அதனால என்ன, அவர் உயிரோடு இருக்கும் போது இதை விட எவ்வளவோ பெரிய வேதனை எல்லாம் அனுபவிச்சுட்டார். நீங்க யாரும் எதுவும் செய்ய வேண்டாம், எதுவும் செய்ய வேண்டாம்.